ஸோ நீங்க எப்படி இந்த வாஸ்து குறைபாடை பாக்குறீங்க, எப்படி அதை தீர்ப்பீங்க, உங்க அனுபவத்தையும் சொல்லுங்க.
உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து சின்ன சின்னதாக தெரியும். எல்லாருக்கும் எல்லாமே செட் ஆகிடாது இல்லையா? அந்த இடம் அந்த மாதிரி இல்லைன்னா அதுக்கு தாங்க உனக்கு செட் ஆகிற மாதிரி இடத்த வாங்கிக்க வேண்டியது. மன ரீதியும் நிம்மதியாக இருக்கும், உடல் ரீதியாகவும் நிம்மதியாக இருக்கும், தொழில் ரீதியாகவும் நல்லா இருக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வாஸ்து தான். வாஸ்து ஒரு வீட்டுல குறையா இருக்கு, வாஸ்து குறைபாடு ஒரு வீட்டுல நிறைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும், அந்த வாஸ்து பிரச்சனையை தீர்க்க முடியுமா? ஏன்னா வீடை மாத்தணும், வீடை இடிக்கணும், இடிச்சுதான் கட்டணும் அப்படின்னு நிறைய அந்த வாஸ்துல போயிட்டு இருக்கு இல்லையா? சோ நீங்க எப்படி இந்த வாஸ்து குறைபாடை பாக்குறீங்க, எப்படி அதை தீர்ப்பீங்க, உங்க அனுபவத்தையும் சொல்லுங்க.
ரொம்ப பெரிய விஷயத்தை கேட்டு ரொம்ப நாளாச்சு வாஸ்து பற்றி நான் பேசியே.
ஆமா ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு, டூ த்ரீ மந்த் இருக்கும்.
இல்லை நம்ம சேனல்லையும் சரி, நிறைய சேனலில் நான் வாஸ்து பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா, வாஸ்துன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனுக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எது பார்க்கணும் எது பார்க்கக்கூடாது இறைவன் படைக்கும் போதே கரெக்டாக படைச்சிருக்கான். அதுவே ஒரு வாஸ்து தான், நம்மளோட உடலே ஒரு வாஸ்து தான். அதுக்கு நம்ம வீடுன்றது நான் இப்போ தான் போன வீடியோ லாஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருப்பேன், பாரம்பரியமாக இருக்க போகிறோம். மூணு தலைமுறை நாலு தலைமுறை இருக்க போகிற வீடை வந்து ஒரு அமைப்பாக பார்த்து நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் இல்லை நூற்றுக்கு நூறு பர்சன்டாவது அமைப்பாக நீங்கள் கட்டுனீங்கன்னா வரப்போகிற பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் அழகாக முதல்ல பிரச்சனையும் வராது. ஏன் வர பிரச்சனைன்றீங்க? பிரச்சனையும் வராது. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து சின்ன சின்னதாக தெரியும், அது இயல்பு. ஏன்னா சிரிக்க மட்டும் முடியாது, அழுவும் செய்யணும் இல்லையா? அது வரும் ப்ளஸ் ஆர் மைனஸ். ஆனால் வாஸ்து பார்க்கணுமா பார்க்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக பார்க்கணும். நான் ஒரு இஸ்லாத்தாள் தான், ஆனால் இருந்தால் நானே வாஸ்து பார்க்க சொல்லுவேன். ஏன்னா நான் இஸ்லாத்தாளுங்க பார்க்குறாங்க பார்க்கல எனக்கு அது தேவையில்லை. சராசரியாக ஒரு மனிதனை நம்ம வாழ போகிறோம், எனக்கு அடுத்தது என் பையன் வாழ போகிறான், என் பையனுக்கு அடுத்தது அவன் பையன் வந்து அந்த வீட்டில் வாழ போகிறான்னும் போது, பாரம்பரியமாக வாழ போகிறான் போது ஒரு வீடை நம்ம தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லையே சொல்லுங்கள். அந்த அளவுக்கு நம்ம தெரியும். ஏன்னா ஒரு ஒரு கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன், வாஸ்து நிபுணருக்கு மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் ஃபீஸ் கொடுப்பாங்களா? அட ஒரு இருபதாயிரம் கூட ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், வாஸ்து நிபுணருக்கு வந்து செக் பண்ணி பார்க்க இருபதாயிரம் ஃபீஸ் வச்சுங்களேன். ஒரு கோடி ரூபாய் எங்கே இருக்குது, இருபதாயிரம் ரூபாய் எங்கே இருக்குது? நீங்கள் இருபது ரூபா செலவு பண்ணி அவரை கூப்பிட்டு வாஸ்து கரெக்டாக நீங்கள் பார்த்து நல்லபடியாக கட்டிட்டீங்கன்னா நஷ்டன்றது ஒன்றும் இல்லாமல் அதே வீட்டில் நீங்கள் ஜாம் ஜாமுன்னு சுகமாக வாழலாம். இதே தப்பு தப்பான வாஸ்துல கட்டிட்டு அதை உடச்சி ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு இருபது முப்பது லட்ச ரூபா வந்துடும். வருதா இல்லையா? அப்போ அதுதான் சொல்கிறது, வருமுன் காப்போம் மாதிரி. ஒரு வீடு கட்ட போகிறோம், ஒரு ஆஃபீஸ் கட்ட போகிறோம், இல்லை ஒரு கம்பெனி கட்ட போகிறோம், ரூம் எங்கே வைக்கணும், பாத்ரூம் எங்கே வைக்கணும், எது எது அக்னி மூலை எங்கே இருக்குது, குபேர மூலை எங்கே இருக்குது, வாஸ்துப்படி எங்கே வைக்கலாம், என்ட்ரன்ஸ் என்னோட ராசிக்கு எது வச்சா நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ஒரு கணக்கு இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி கேட்பாங்க, சில பேர் மேற்க பார்த்த மாதிரி கேட்பாங்க, சில பேர் கிழக்கு கேட்பாங்க.
சில பேர் வடக்கு கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாருக்கும் எல்லாமே செட் ஆகிடாதுமா. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், சிம்பிளாக சொல்கிறேன். ஒருத்தவங்க ஒரு வீட்டில் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மவுண்ட் ரோடுன்னே வச்சிங்களேன். மவுண்ட் ரோடில் ஒரு வீடு இருக்கார், ஒரு ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி இருக்காருன்னு வச்சிங்களேன். நல்லா சம்பாரிச்சிருப்பார், சூப்பராக சம்பாரித்து பேங்க்கில் சேமிப்பு பண்ணி லோன் பாதி போட்டு பாதி காசு போட்டு இடத்த ஒன்று வாங்குவார், ஃப்ளாட்டை வாங்குவார். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி வாசலில் வீடு கட்டுவார். என்ன பண்ணுவார்? ஈஸ்ட்டில் அவன் மாற்றி கட்டுவார்.
தெற்கு பத்து
மாற்றி கட்டும்போது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீட்டுக்கு போனேன் பை, வெறும் சண்டை பை, வெறும் லடாய் பை, எனக்கும் ஒய்ஃபுக்கும் நிம்மதியாக இல்லை, சிரித்து கூட பேச மாட்றா, சண்டை போட்டுகிட்டு இருக்கா, நச நசன்னு பண்ணுறா, ரொம்ப டார்ச்சராக இருக்குது. ஒரு பக்கம் ஆஃபீஸில் போனால் ஒர்க்கு டார்ச்சராக இருக்குது. ஒரு சில பேர் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக லாஸ் ஆகிடுச்சு. நல்லா வந்து நம்ம பிஸ்னஸில் சடனாக பிஸ்னஸ் எல்லாமே போயிடுச்சு பை, டோட்டல் லாஸ் போயிடும். ஐம்பது லட்ச ரூபா லாஸ் பண்ணுவான் அசால்ட்டாக, ஒரு கோடி ரூபாய் லாஸ் பண்ணுவான். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நான் சீட்டு போட்டோம் போய், பண்டு போட்டோம் போய், கஷ்டப்பட்டு இடத்த வாங்கினோம் போய், சடனாக ஒருத்தர் சீட்டு போட்டோம், மொத்த காசை எடுத்துகிட்டு போயிட்டான் போய், நஷ்டம், ஃபேமிலி பிரச்சனை. இது எல்லாமே எங்கே ஸ்டார்ட் ஆகும்? நீ எதில் இருக்கீங்களோ அதே வாசலை அதே வீட்டில் போகிறதால என்ன உங்களுக்கு கெட்டு போச்சுன்னு நான் கேட்குறேன். கொஞ்சம் ஒரு சென்ஸ் இது சிம்பிளானது தானேப்பா. நம்ம எக்ஸாம்பிள் இங்கிலீஷ்லேயே சொல்கிறேன், வெஸ்ட்டில் பார்த்த மாதிரி இருந்துட்டோம்பா, அதே வீட்டில் நல்லா வாழ்ந்தோம்பா, அதே மாதிரி வெஸ்ட்டு பார்த்த மாதிரி கட்ட வேண்டியதானே இல்லையா? அந்த இடம் அந்த மாதிரி இல்லைன்னா அதுக்கு தாங்க உனக்கு செட் ஆகிற மாதிரி இடத்த வாங்கிக்க வேண்டியதானே. ஆ அதெல்லாம் மாறிச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போகிற தப்பால் தான் பின்னாடி நிற்கிறது. புரியுதுங்களா? தெளிவாகவே சொல்லிட்டேன். வாஸ்துன்றது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கிட்டோம் பை, இல்லை பழைய வீடு வாங்கினோம் பை, நான் இருந்தது வெஸ்ட்டு பை என்ட்ரன்ஸு, அது பார்த்தீங்கன்னா வாசல் வந்து பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருக்குது, மேற்க வந்து மாற்றி இருக்குது பை, அதுக்கு எதனா நம்ம உடச்சி ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம வீடு வாழணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் தயவு செஞ்சு மக்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்கன்னா வாஸ்து பார்த்து கட்டுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஒன்று. அப்படி இல்லை பை, பழைய வீடாக வாங்குறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த வீட்டில் இருந்து நல்லா வளர்றீங்களோ அதை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. ஒருத்தர்கிட்ட போய் தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எப்படி நடந்துட்டுருக்கு இந்த வீட்டில் எல்லாமே எல்லாமே அந்த பொசிஷனில் இருக்கா, நல்லா இருக்குமா, அதே பொசிஷனில் அதே என்ட்ரன்ஸு அதே வாசலில் பார்த்து வேறு ஒரு வீடு வாங்குங்க. இல்லை பை, எனக்கு இது ரேட்டு கம்மியாக இருக்குது, இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நான் இருந்தது வேறு, இங்கே இருக்கிறது வேறு, அது என்ன மாற்றணுமா, வீடெல்லாம் உடைக்கணுமான்னு கேட்டால் வீடை உடச்சி செவுத்தை உடச்சி பண்ணுன்ற வாஸ்து பிரகாரம் பார்த்தா அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் அதுவே வந்து பரிகாரத்துலேயும் பண்ணலாம். என்ன பண்ணலாம்?
பரிகாரமாவும் பண்ணிக்கலாம்.
பரிகாரமாகவும் அட்லீஸ்ட் நாலே நாலு மூலையில் மட்டும் வீட்டை உடச்சி நாலு நாலு மூலையில் மட்டும் சில இப்போ நான் அப்படி தான் பண்ணி கொடுப்பேன். செட் ஆகும்போது நாலு மூலையில் உடச்சி மட்டும் அந்த இவரோட அமைப்புக்கு இவருக்கு தகுந்த மாதிரி அந்த வீடோட அமைப்பு மாறுறதுக்கு, சூரியன் சந்திரன் எல்லாமே வீட்டில் லக்ஷ்மிலேருந்து எல்லாமே வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நாலுமே இவர் பக்குவமாக வர்றதுக்காக சில பொருள் புதைச்சி தருவேன். அந்த வீட்டோட மண் எடுத்துகிட்டு வர சொல்லி, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர சொல்லி, இவரோட துணி பேர் அம்மா பேர்லாம் வாங்கி அவங்க சம்சாரத்தோட டீட்டெயிலாம் வாங்கி எல்லாத்தையும் வச்சு பொருள் செஞ்சு வீட்டில் புதைக்க சொல்லுவேன். கரெக்டாக ஒரு இருபத்தொரு நாள் முப்பத்தொரு நாளில் இவருக்கு சாதகமாக அந்த வீட்டில் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். இது எத்தனை வருஷத்துக்கு தாங்கும்னு கேட்டிங்கன்னா ஆயுசுக்கும் தாங்கும்னு மட்டும் கிடையாது. ஏன்னா மனுஷன் வாழ்க்கை நீ நிரந்தரம் இல்லாதது. குறைஞ்சதும் இல்லைன்னாலும் பத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு தாங்கும்.
எது நம்ம வாஸ்து பிரகாரம் பரிகாரம் பண்ணுறது பத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தாங்கும். அதை வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம். இல்லை பே நான் உடச்சி தான் மாற்றுறேன், எனக்கு ஆப்ஷன் இருக்குன்னா தயவு செஞ்சு உடச்சி மாற்று, தப்பே கிடையாது. வாஸ்து பிரகாரம் இருந்தீங்கன்னா உடல் ரீதியை ரொம்ப நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? மன ரீதியும் நிம்மதியாக இருக்கும், உடல் ரீதியாகவும் நிம்மதியாக இருக்கும், தொழில் ரீதியாகவும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகும்னா வீட்டோட அமைப்பு தப்பாக இருந்தால் ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைகள் வரும், பிஸ்னஸில் லாஸ் வரும், உடல் ரீதியான பிரச்சனை வரும், ஹாஸ்பிட்டலில் செலவு செலவு செலவு, வீண் செலவு ஹாஸ்பிட்டலில் வைப்பாங்க. தப்பான ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு தப்பான ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு வாடகை இருக்கிறாம பத்து வீடு மாறிடலாம். ஒரு வீட்டுக்கு போகிறோமா, செட் ஆகலையா, மூணு மாதம் பார்த்தோமா செட் ஆகலையா, காலி பண்ணிவிடு. பல வருஷம் அங்கே இருந்துட்டு நான் தெரியல அந்த வீட்டுக்கு போனால் அஞ்சு வருஷமாக அப்படி தான் இருக்குன்னு என்கிட்ட சொல்கிறாங்க. ஒரு எவ்வளோ சட்டி நிறைய நம்ம சாப்பாடு செஞ்சாலுமே பதம் பார்க்குறது எவ்வளோ, ஒரே ஒரு அரிசி தான், அதை தான் நீ பதம் பார்க்குறோம்.
ஒரு சோறு.
ஆனால் ஒரு ஒரு டேக்ஸ் அரிசி நம்ம இருபது கிலோ அரிசி கூட நம்ம இறக்குறோம். அந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே காலை வச்சா ஒரு ரெண்டு மாதத்துலேயே அந்த வீட்டோட நிலைமை உனக்கு தொண்ணூறு நாளில் தெரிய வந்துடும். ப்ளஸ் ஆர் மைனஸ் சரி இல்லையா, நெகட்டிவ் தாட்டாக இருக்கா, கெட்ட கெட்ட கனவு வருதா, லைஃப்பில் எல்லாமே நெகட்டிவ் நடக்குதா, காலி பண்ணிவிடு. அவள் அட்வான்ஸ் கொடுக்குறான் இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம், வேறு உன் காசு ரெடி பண்ணி போயிடுங்க. அப்போ என்ன ஆகணும், பெருசாக நீங்கள் பாதிப்பு வராது. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு வருஷக்கணக்கில் அதிலே இருந்து இருக்கிறத மொத்தத்தையும் இழந்துட்டு ஜீரோவில் வந்து நின்றுடுறாங்க. இப்படி தான் இங்கே மக்கள் வருது. ஸோ ஒரு நம்ம வாடகைக்கு போகிறோன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்து பார்த்துட்டு சரியில்லையா தயவு செஞ்சு மாறிடுங்க. சொந்த வீடு கட்டுங்கன்னா வாஸ்து பார்த்து கட்டுங்க. இல்லை பழைய வீடு வாங்குறீங்கன்னா வாஸ்து பிரகாரம் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அது உள்ள வாஸ்து பண்ணுறதுக்கு பரிகாரம் எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட ஹிந்து சமுதாயம் பற்றியோ இல்லை எங்களை மாதிரி பாய்க்கிட்டோ இல்லை என்கிட்டயோ வந்தால் கூட அல்லாவோட கிருபையில பண்ணி கொடுக்க முடியும். பண்ணி கொடுத்து எவ்வளவோ குடும்பம் வாழ்ந்துட்டுருக்கு. ஒரு வீட்டில் பிரச்சனைகள் தொழில் ரீதியாக எல்லாமே ஸ்டார்ட் ஆகுனா முதல் வீட்டோட வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப சிறப்பு பாய். வாஸ்துன்றது எந்த அளவுக்கு முக்கியம், வாஸ்து ரீதியா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், அதுல இருந்து நம்ம வெளியேறது எப்படி, என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு ஒரு தெளிவான விரிவான பதிவா கொடுத்தீங்க. நன்றி.
நன்றிம்மா.